அன்பானவர்களே வணக்கம். போராட்டம் நிறைஞ்ச நம்ம வாழ்க்கையில் நம்பிக்கைங்கிற ஒளி மட்டும் இல்லைன்னா நம்மளால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. அந்த நம்பிக்கை ஒளி எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த அளவுக்கு வேகமாக நம்ம விரும்பின அனைத்தையும் நம்மளால் ஈர்க்க முடியும். அந்த நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா, நம்ம ஆசைப்பட்ட அனைத்தும் ஏற்கனவே நமக்கு கிடைச்சி விட்டதா முழுமையாக நம்பணும். அதுக்காக மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்காக நன்றியுணர்வோடையும் இருக்கணும். நம்ம இருக்கிற கஷ்டமான சூழ்நிலையில் இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறது ஈஸியானு கேட்டால் கண்டிப்பாக இல்லைங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். எல்லாத்துக்குமே ப்ரூஃப் கேட்குற இந்த காலகட்டத்தில் நம்ம கண்ணால் பார்க்காத ஒரு விஷயத்த நம்புறதுங்கிறது அவ்வளோ சுலபமான விஷயம் இல்லை. ஆனால் இது மாதிரியான எதிர்மறை எண்ணங்களை கட்டுப்படுத்திக்கிட்டு நீங்கள் ஆசைப்பட்ட அனைத்தையும் யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுப்பாருன்னு முழுமையாக நம்பினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிகழப்போகிற அதிசயத்தை யாராலையுமே தடுக்க முடியாது. ரெண்டு முக்கியமான விஷயங்களுக்காக தான் நான் இந்த பர்டிகுலர் வீடியோவை பண்ணேங்க. முதல்ல உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், கோடான கோடி நன்றிகள். நான் வாழ்க்கையில் மிக மிக மோசமான ஒரு நிலைமையில இருக்கும்போது தான் இந்த சேனலில் வீடியோ போட ஆரம்பித்தேன். ஆனால் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் எனக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்தது. பலர் வருஷக்கணக்கில் சேனல் மானிட்டைஸ் ஆக போராடிட்டு இருக்கும்போது அந்த அதிசயம் என் வாழ்க்கையில் மூணே மாசத்துல நடந்ததுங்க. அதுக்கு முழுக்க முழுக்க நீங்கள் தான் காரணம். அதுக்காக தான் என்னுடைய நன்றிகளை உங்களுக்கு தெரிவித்தேன். திரும்பவும் சொல்கிறேன், கோடான கோடி முறை நன்றி. அதே சமயம் நான் இன்னொரு விஷயத்தையும் உணர்ந்தேங்க. உங்களில் ஒரு சிலர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சில சமயம் உங்கள் நம்பிக்கையும் குறையுது. யூனிவர்ஸ் மூலமாக என் வாழ்க்கையில் நிகழ்ந்த அதிசயங்களை பற்றி உங்ககிட்ட சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு ஊக்கமாக இருக்கும்னு நம்பினேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் நான் மூணு முக்கியமான விஷயங்களை பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறேங்க. முதலாவது என் வாழ்க்கையில் நான் பண்ண தவறுகள், இரண்டாவது அந்த தவறுகளை நான் எப்படி திருத்திக்கிட்டேன், மூணாவது யூனிவர்ஸ் கூட எப்படி கனெக்ட் ஆனேன், யூனிவர்ஸ் என் வாழ்க்கையில் என்னென்ன அதிசயங்களை நிகழ்த்தினாரு. என் வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டங்களாலையும் அவமானங்களாலையும் தற்கொலை எண்ணம் அடிக்கடி என் மனசில் எட்டி பார்த்துச்சு. இது கண்டிப்பாக நான் வியூக்காக சொல்லேங்க, என்னுடைய கதை உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்னு தான் சொல்கிறேன். நான் ஒரு ரிமோட் வில்லேஜில் பிறந்த ஆள் தாங்க. சின்ன வயசுலேருந்து என்னுடைய ஃபோக்கஸ் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும்தான் இருந்தது, நல்லா படிக்கணுங்கிறது மட்டும்தான். ஆனால் நான் பிறந்த குடும்பம் படிப்புக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்காத ஒரு குடும்பம். அதுலேயும் பொம்பளை பொண்ணுன்னா பதினெட்டு வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணி வச்சுடுவாங்க. எங்கள் குடும்பத்தில் பத்தாவது தாண்டி படித்தவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் நான் அதெல்லாம் ஒரு டீமோட்டிவேஷனாக எடுக்காமல் என்னால் கண்டிப்பாக படிக்க முடியும்னு முழுமையாக நம்பினேங்க. சிங்கிள் பேரண்டான என்னுடைய அம்மா ப்ளஸ் டூ முடிச்சதுமே என் கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் என்னை தொடர்ந்து படிக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் நான் ஹையஸ்ட் டிகிரி வரைக்கும் வாங்கினேங்க. கல்யாண வயசு வந்த பிறகு என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், பிஸ்னஸ்மேன் இது மாதிரி ஆளுங்க தான் ஹஸ்பண்டாக வரணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுலேயும் ரோஜா படம் ரிலீஸ் ஆன பிறகு ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் தான் ஹஸ்பண்டாக வரணும்னு ஸ்ட்ராங்காக விரும்பினாங்க.
ஆனால் நான் மட்டும் நான் பார்க்குற தொழிலும் டீச்சிங்காக தான் இருக்கணும், எனக்கு வரப்போகிற ஹஸ்பண்டும் டீச்சிங்கில் தான் இருக்கணும்னு விரும்பினேன். நான் ஆசைப்பட்ட மாதிரியே நான் டீச்சிங் ஃபீல்டில் என்டர் ஆனேன். என் ஹஸ்பண்டும் டீச்சிங் ஃபீல்டில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்படி என் வாழ்க்கையில் எதெல்லாம் எனக்கு கிடைக்கும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்பினேனோ அது எல்லாத்தையும் யூனிவர்ஸ் என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துது. இந்த காலகட்டத்தில் நான் ஆசைப்படாத ஒரே விஷயம் பணம் தாங்க. ஏன்னா பணத்துடைய முக்கியத்துவம் அப்போ எனக்கு தெரியல. பணம் இருந்தால் மட்டும் சந்தோஷமாக இருக்க முடியாதுன்னு ஸ்ட்ராங்காக நம்பினேன். வேலைக்கு போக ஆரம்பித்த பிறகு கூட எனக்குன்னு எதுவும் சேர்த்து வைக்கணும்னு என்றைக்குமே நினச்சதில்ல. நகையிலையும் பெரிய நாட்டம் கிடையாது. அப்படியே ஜுவல்லரி ஏதாவது வாங்கணுன்னா கூட ஆர்டிஃபிஷியல் ஜுவல்லரி தான் வாங்குவேன். நான் ஹையர் ஸ்டடீஸ் படிச்சுட்டு இருக்கும்போது பார்ட் டைமாக ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருந்தேங்க. அப்போது ஒரு நாள் ஒரு பேஷண்ட் இறந்து போக அவங்க பாடியை எடுத்துகிட்டு போகிறதுக்காக மார்ச்சுரி வேன் தேவைப்பட்டுச்சு. அந்த சமயம் ரிசப்ஷனில் சீனியர் ஸ்டாஃப் யாரும் இல்லாததுனால நான் ரிஜிஸ்டரில் இருக்கிற நம்பரை எடுத்து ஃபோன் பண்ணி மார்ச்சுரி வேனை வரவழைச்சேங்க. அந்த வேனுடைய ஓனர் என்கிட்ட வந்துட்டு அதுக்கு கமிஷனாக ஐநூறு ரூபாவை வச்சு நீட்டினாருங்க. அதை பார்த்தது எனக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சுங்க. ஏன் வேலையை செஞ்சதுக்காக எனக்கு எதுக்கு கமிஷன் தரீங்க, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு அவரை பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சேன். அவர் அங்கேருந்து கிளம்பும்போது இப்போ உனக்கு இந்த பணத்தோட அருமை தெரியல, ஆனால் சீக்கிரம் புரிஞ்சுப்பேன்னு சொல்லிட்டு கிளம்பினாரு. அதுக்கப்புறம் பணத்தால் பல கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணேங்க. பணத்துடைய அருமையும் புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அந்த பணத்தை வாங்கலேன்னு நான் என்றைக்குமே ஃபீல் பண்ணதில்லைங்க. ஏன்னா நம்ம உழைப்பால் கிடைக்காத எந்த செல்வமும் நம்மளோடது இல்லைன்னு இப்போவும் முழுமையாக நம்புகிறேன். ஜாடிக்கேற்ற மூடி மாதிரி நானும் என் ஹஸ்பண்டும் பணத்துக்கு என்றைக்குமே ஆசைப்பட்டதில்லை. யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணக்கூடாது, முடிஞ்சால் பிறருக்கு உதவி செய்து வாழணும்னு தான் நினச்சிப்போம். எங்கள் ரெண்டு பேருக்கும் நல்ல வருமானம், எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு ஹஸ்பண்ட், அந்த ஹஸ்பண்டே உலகம்னு நினச்சிட்டு இருக்கிற ஒய்ஃப், புத்திசாலியான ஒரு ஆம்பளை பையன், இப்படி பிறர் பாராட்டுற மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த பாராட்டுதலை தாண்டி பொறாமை கண்கள் எங்கள் மேலே பாயுதுங்கிறத அப்போ நாங்கள் உணரல. காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டுட்டு இருந்த என் தங்கச்சி அடிக்கடி என்னை பார்த்து சொல்வா, உனக்கு என்னம்மா சொந்த வீடு, ஆசைப்பட்ட மாதிரி ஹஸ்பண்ட், சந்தோஷமாக வாழுற, என் நிலைமையெல்லாம் அப்படியான்னு. ஆனால் இதெல்லாத்தையும் நாங்கள் பெருசாக எடுக்கலைங்க. எங்கள் வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்துட்டு இருந்தோம். முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு ஹெல்ப் பண்ணிட்டும் இருந்தோம். இந்த பொறாமை நிறைஞ்ச பார்வைகள் குடும்பத்தில் மட்டும் இல்லைங்க, வேலை பார்க்குற இடத்துலையும் தொடர்ந்துச்சு. என் கூட வேலை பார்த்தவங்கெல்லாம் அவங்க லைஃப்பில் ஏதோ ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. முக்கியமாக ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அடிக்கடி சண்டை வரும். அதே மாதிரி நான் பார்த்த வேலையிலையும் ரொம்ப குறுகிய காலத்திலேயே ப்ரொமோஷன் கிடைச்சி நல்ல போஸ்டிங்க்கும் போனேன். என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸும் சரி, என் உயர் அதிகாரிகளும் சரி, என்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. இது மாதிரி ஒரு டீச்சர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு பாராட்டினாங்க. நான் வேலையே உலகம்னு வாழ ஆரம்பிச்சேங்க. எனக்குன்னு ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்குங்கிறத சுத்தமாக மறந்துட்டேன். அதே நேரத்தில் என் குடும்பத்துடைய நிலைமை தலைகீழாக மாற ஆரம்பிச்சிருச்சுங்க. என் ஹஸ்பண்ட், என் அம்மா, என் மாமனார்னு மாறி மாறி சிக்கானாங்க. அந்த மருத்துவ செலவுகளை சமாளிக்கிறதுக்காக கடன் வாங்க வேண்டியதாக போச்சு. ஸோ அந்த கடனை சமாளிக்க வருமானத்தை பெருக்கணும்னு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் தோணலைங்க. எங்கள் கவனம் முழுக்க நாங்கள் பார்க்குற வேலையில் மட்டும்தான் இருந்தது. அதுக்கு சின்சியராக இருக்கணும்னு மட்டும்தான் யோசித்தோம். அதே சமயம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சரியான வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற என் தங்கச்சிக்கு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணோங்க.
என் ஹஸ்பண்டுடைய அக்கா ஒரு கஷ்டத்தில் இருக்க அவர் லோன் எடுத்து கொடுத்து அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணார். இப்படி எங்கள் கவனம் முழுக்க பணத்தை செலவிடுறதுல மட்டும்தான் இருந்தது. பணத்தை சேமிக்கிறதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் காட்டல. ஏன்னா அதோடைய இம்பார்ட்டன்ஸ் அப்போ எங்களுக்கு புரியல. ஒரு கட்டத்தில் வாங்கின அந்த கடனை அடைக்கிறதுக்காக திரும்பவும் வட்டிக்கு கடனை வாங்கினோம். அதுக்கு வட்டி கட்டுறதுக்காக திரும்பவும் வட்டிக்கு பணத்தை வாங்கினோம். இப்படி எங்கள் கடன் வேகமாக பெருகிட்டு போச்சு. ஒரு கட்டத்தில் அந்த கடனை சமாளிக்கிறதுக்காக யாருக்கெல்லாம் நாங்கள் உதவி பண்ணோமோ அவங்கக்கிட்டே பணம் கேட்க வேண்டியதாக போச்சு. அதுவும் கடனாக. ஆரம்பத்தில் நாங்கள் நல்ல நிலமையில தான் இருக்கோம்னு நினச்சி பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. போக போக நாங்கள் கஷ்டப்படுறோன்னு புரிஞ்சுக்கிட்டு எங்களை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நாங்கள் யாருக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணோமோ அவங்கெல்லாம் நல்ல நிலமையில இருந்தாங்க. அவங்க முன்னாடி நாங்கள் ஒரு பிச்சைக்காரங்க மாதிரி தெரிஞ்சோம். இப்போ தான் பணத்துடைய அருமை கொஞ்சம் கொஞ்சமாக ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறோம். அப்ராடில் டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு நல்ல சேலரி கொடுப்பாங்கங்கிறதுனால ஜாபை ரிசைன் பண்ணிவிட்டு அங்கே போய் செட்டில் ஆகலான்னு முடிவு பண்ணோம். ரெண்டு பேரும் ஜாபை ரிசைன் பண்ணுறதுக்காக நோட்டீஸ் கொடுத்துட்டு அப்ராட் போகிறதுக்கான முயற்சியிலையும் இறங்கினோம். ஆனால் அப்பந்தான் இடி மேலே இடிங்கிற மாதிரி கொரோனா லாக்டவுன் வந்தது. வேலையில் கிடைக்கிற சம்பளமும் இல்லாமல் போச்சு. அப்ராடுக்கும் போக முடியல. ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்குள்ளே போனவங்க. இதுக்கு முழுக்க முழுக்க நாங்கள் தான் காரணம். நல்ல வருமானம் இருந்த சமயத்தில் எங்களுக்காக ஏதாவது சேர்த்து வச்சிருந்தா, இல்லைன்னா மினிமம் ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸாவது எடுத்து வச்சிருந்தா கண்டிப்பாக எங்களுக்கு இவ்வளோ மோசமான நிலைமை வந்திருக்காது. இதே சமயத்தில் என் பையன் காலேஜ் சேர வேண்டிய நேரமும் வந்துருச்சுங்க. அந்த சமயத்தில் ஒரு ஆள் எங்கள் நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு ப்ரைவேட் எஜுகேஷனல் லோன் வாங்கித்தரேன், நாலு வருஷத்துக்கான ஃபீஸையும் கொடுத்துடுவாங்க, அதுக்கு எயிட்டி தௌசண்ட் ப்ராசஸிங் ஃபீஸாக கொடுக்கணும்னு சொன்னார். நம்ம மிக மோசமான நிலைமையில இருக்கும்போது ஹெல்ப் பண்ணுறேன்னு யார் வந்தாலும் ஈஸியாக நம்பிடுவோம். ஏன்னா நம்புறதை தவிர நம்மக்கிட்ட வேற ஆப்ஷனே கிடையாது. அந்த எஜுகேஷனல் லோன் கிடைச்சா ஒரு வருஷம் பையனுடைய ஃபீஸை கட்டிட்டு மீதி பணத்தை வச்சு கடனெல்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கலாம்னு நினச்சி சொந்த தங்கச்சிக்கிட்டே எண்பதாயிரம் கடனை வாங்கி ப்ராசஸிங் ஃபீஸுக்கு கொடுத்தேன். ஆனால் அதுதான் நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் பண்ணுற மிகப்பெரிய தவறுன்னு அப்போ எங்களுக்கு புரியலைங்க. ப்ராசஸிங் ஃபீஸுக்காக பணம் வாங்கிட்டு போனவர் இன்னைக்கு நாளைக்குன்னு இழுத்தடிக்க ஆரம்பித்தார். பையனுக்கு ஃபீஸ் கட்ட வேண்டிய கடைசி நாளும் வந்துருச்சுங்க. மெரிட்டில் கிடைச்ச சீட் மிஸ் பண்ண வேண்டாம், எப்படியும் பணம் கிடைக்க போகுதுங்கிற நம்பிக்கையில் திரும்பவும் அங்கே இங்கே கடனை வாங்கி ஃபீஸை கட்டணும். ஆனால் லோனை வாங்கி தரேன்னு எண்பதாயிரம் வாங்கிட்டு போன ஆள் ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு தலைமறைவாக போயிட்டாருங்க. இப்போ ரெண்டு பேருக்குமே வேலை இல்லை, தலைக்கு மேலே கடன், ஒரு ரூபாய் வருமானத்துக்கு கூட வாய்ப்பும் இல்லை. கடனை கொடுத்தவங்கெல்லாம் பணத்தை திருப்பி கேட்க ஆரம்பிச்சாங்கங்க. சார் மேடம்னு கூப்பிட்டவங்கெல்லாம் வாணி போன்னு மரியாதை இல்லாமல் பேச ஆரம்பிச்சாங்க. எல்லார் கதையிலையும் ஒரு வில்லி இருப்பாங்க இல்லைங்களா, அதே மாதிரி என் வாழ்க்கையிலையும் என் கூட வேலை பார்த்த ஒரு பொம்பளை எனக்கு வில்லியாக அமைஞ்சாங்க. நான் மோசமான நிலைமையில இருக்கேன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு எனக்கு கடன் கொடுத்த அத்தனை பேர்கிட்டையும் அவ ஊரை விட்டே ஓடி போக போறா, பணத்தை எல்லாம் சீக்கிரம் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி தூண்டி விட்டாங்க. அதை நம்பின ஒரு சிலர் எங்களுக்கு ரொம்பவே ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ரொம்ப மட்டமாகவும் பேச ஆரம்பிச்சாங்க. அடுத்தது என்ன பண்றதுன்னு யோசிக்கிறதுக்கோ என் மூச்சு விடுறதுக்கோ கூட எங்களுக்கு அவங்க நேரம் தரல. இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அதுல பல பேருக்கு நாங்க உதவி இருக்கோம், பிரதிபலன் எதிர்பார்க்காம உதவி இருக்கோம். ஒரு பொண்ணு பிஹெச்டி முடிக்கிறதுக்காக ரா பகலா அவ கூட உட்காந்து ஹெல்ப் பண்ணேங்க. அவளுடைய ஹஸ்பண்ட் என்ன கேட்டாரு, என் பொண்டாட்டிய சுரண்டி சாப்பிட்றியான்னு.
இந்த ஒரு வார்த்தை பணம் இல்லைன்னா பணத்துக்கு சமம்னு சொல்கிறது எவ்வளோ உண்மைன்னு என்னை புரிய வச்சுதுங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி என் தங்கச்சி பண்ணதாங்க ஹைலைட்டு. அவள் பணத்தை என்னால் திருப்பி கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு என் பையனுக்கே ரொம்ப கேவலமாக மெசேஜ் அனுப்ப ஆரம்பிச்சா. உன் அப்பா அம்மாவுக்கு ஃபீஸ் கட்ட துப்பு இல்லைன்னா உனக்கெல்லாம் எதுக்குடா படிப்பு, பேசாமல் போய் சாவுன்னு மெசேஜ் அனுப்புனாங்க. அவளும் அவளுடைய ஹஸ்பண்டும் சேர்ந்து நாங்கள் பணத்தை திருப்பி கொடுக்கலன்னு போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு டிசைட் பண்ணாங்க. அது கூட பொறுத்துக்கலாங்க. ஆனால் நாங்கள் பைசா கொடுக்க வேண்டிய ஒரு சிலரையும் தூண்டி விட்டு நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறோம், நீங்களும் வந்து எங்கள் கூட கம்ப்ளைண்ட் கொடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க கிட்ட மனசாட்சி இருந்ததுனால நாங்கள் அதுக்கு வரல, எப்படியும் அவங்க பணத்தை திருப்பி கொடுப்பாங்கன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் பத்தாதுன்னு எனக்கு ஒரே ஒரு ஆறுதலாக இருந்த எங்கள் அம்மாவையும் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில எங்களுக்கு மனிதர்கள் மேலேயும் வாழ்க்கை மேலேயும் இருந்த நம்பிக்கை சுத்தமாக போயிருச்சுங்க. இனிமே நம்மளால் இந்த நிலைமையிலிருந்து மீண்டெழுந்து வர முடியாது, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நம்பி தற்கொலை பண்ணிக்கலான்னு கூட முடிவு பண்ணோம். ஆனால் அதே சமயம் நாங்கள் தற்கொலை பண்ணிக்கிட்டா நாங்கள் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்திடுவோம்னு சொன்ன லேடியுடைய வார்த்தை உண்மையாக போயிடும். எங்களுக்கு பணம் கொடுத்து உதவினவங்க பணத்தையும் எங்களால் திருப்பி கொடுக்க முடியாது. அதனால் போராடி பார்க்கலான்னு முடிவு பண்ணோம். நிச்சயம் கடவுள் ஒரு வழியை காட்டுவாருன்னு முழுமையாக நம்பினோம். அதுக்கப்புறம் எங்கள் வாழ்க்கையில் நடந்த அத்தனையுமே அதிசயங்கள் தான். அந்த அதிசயங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷனாலையும் யூனிவர்ஸாலையும் தான் நடந்தது. அந்த அதிசயங்கள் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையிலையும் நிகழுங்க. அது எப்படின்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.